Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான குழப்பமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ராகவ ஆஃபீஸில் அபியோட ஃபோட்டோவை பார்த்து மனசில் இருக்கிறதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அபி இப்படி பிடிவாதமாக இருக்க, உன் முடிவை மாற்றிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி பேசிட்டு, எனக்கு ஏதாவது அவமானம், குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா அபி கண்டிப்பாக முடிவை மாற்றிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்த மாதிரி உண்மை வெல்லும் அப்படிங்கிற ஒரு நியூஸ் சேனலுக்கு ஃபோன் பண்ணி குரலை மாற்றி இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி வீட்டில் பொண்ணு இருக்கும்போதே இந்த மாதிரி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பொண்ணை கல்யாணம் பண்ணுறாருங்கிறதெல்லாம் சொல்லிடுறாங்க. ஆனால் அதை வந்து ஒரு ப்ரைவேட் நம்பர்லேருந்து பேசிடுறாங்க, குரலை மாற்றியும் பேசிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் இருக்கிறாங்க. அப்போ அப்போ ராகவ் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, என்ன இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தா அந்த பத்திரிக்கைக்காரங்களாம் வந்துடுறாங்க, கேள்வியான கேள்வி கேட்குறாங்க. இப்போ அபி பார்த்தா அப்படியே ரொம்பவுமே குழப்பமாயிடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா முரளி வந்து நம்ம திட்டத்தெல்லாம் இவங்க காலி பண்ணி விட்ருவாங்களாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போங்க போங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஆகாஷுக்கு செம்மையாக கோவம் வருது. மதுவை பார்த்தா தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுறதுக்கு அந்த விஷப்பாட்டல் சுந்தரி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ ராகவ் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து ஓகே இது இப்போதைக்கு இந்த பிரச்சனை போதும், இதை வந்து என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாட்டியும் பார்த்தோம்னா அபிகிட்ட வந்து பேசிடுறாங்க, இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இப்போ இவ்வளோ அவமானம் நடக்குது, இப்போ கூட உன் முடிவை மாற்றிக்க மாட்டியான்னு சொல்லி பேசுகிறாங்க. அதே நேரத்தில் அணுவும் பேசுகிறாங்க, ஆகாஷும் பேசுகிறாங்க. ஆனால் அபி வந்து அப்படியே குழப்பத்தோடயே இருக்கிறாங்க. இப்போ ராகவ் பார்த்தோம்னா ஆஃபீஸில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அபி வராங்க, பார்த்தா ஆஃபீஸில் இருக்க ஸ்டாஃப் எல்லாம் இந்த விஷயத்தை பேசுகிறாங்க. அப்பயுமே அபிக்கு ரொம்ப குழப்பமாயிடுது. ராகவுக்கும் பார்த்தா ஃபோன் வருது, இதெல்லாம் பேசுகிறாங்க. அங்கே உட்காந்துருக்க அவங்களோட அவங்க கூட இருக்க பார்ட்னர் அவங்களும் அந்த மாதிரி பேசுகிறாங்க. இப்போ அபிக்கு அபியோட குழப்பம் வந்து இன்னுமே ரொம்ப அதிகமாகிடுது. ராகவ் பார்த்தோம்னா அப்படியே இருக்காரு. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சது நீ தான் அப்படிங்கிற மாதிரி லாவண்யா வந்து பேசுகிறாங்க. அது விஷயமா பேசுறதுக்கு அபி மறுபடியும் ராகவோட ரூமுக்கு போகிறாங்க. ஆனால் ராகவ் டென்ஷனாக இருக்கிறத பார்த்துட்டு சரி நம்ம எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லி நேராக கோயிலுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் குழப்பத்தோடு பார்த்தோம்னா அப்படியே இந்த விஷயத்தை சொல்லி புலம்பி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே சுந்தரி முரளிலாம் இவங்க ஏற்பாடு பண்ண ரெண்டு பேர் ஒரு அம்மாவும் பொண்ணும் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயம், அதாவது வீட்டில் கல்யாணம் ஆன பொண்ணு இந்த மாதிரி பண்ணிட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு நாடகத்தை போடுறாங்க. அதை பார்க்குற அபி வந்து சரி தாலியாக அந்த மாதிரி அந்த பொண்ணோட வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது அந்த வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. நான் என் தாலியை கழட்டி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அபிக்கு ராகவுக்கும் மதுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா சுற்றி சுற்றி அபியை சுற்றி நடக்கிற எல்லா சூழ்ச்சியும் அபியோட மனசை மாற்றிக்கிட்டே இருக்குது. ஆனால் அபி எவ்வளோ போல்டான ஆள், இந்த மாதிரி சுற்றி என்ன நடக்குதுங்கிறத கூட யோசிக்காமல் உடனே வந்து நம்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. எப்படி பார்த்தாலும் இன்றைக்கான எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக முடிப்பாங்க. அடுத்த வாரத்துக்கான எபிசோடு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக மாறும்னு பார்த்தோம்னா மறுபடியும் அபி ஒரு தப்பான முடிவு எடுக்க போகிறாங்க. இப்போ தாலியை கழட்டிடுறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி ஏதாவது முடிவு எடுத்தாங்கன்னா இன்னுமே இது ராகவோட மனசை ரொம்பவுமே பாதிக்கும். பார்க்கலாம் promo எப்படி ஞாயிற்றுக்கிழமை வருதுங்கிறத வச்சு அடுத்த ஸ்டோரி என்னங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.